Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம இலவச சட்ட உதவி ஆணையம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னங்க இலவச சட்டம், சட்டம் வந்து இலவசமாக கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. உண்மையாக நிஜம்தாங்க. இங்கே போனோம் அப்படின்னா நமக்கான சட்ட உதவிகள் எல்லாமே இலவசம்தாங்க. இதுக்கு வந்து எந்த ஃபீஸும் வந்து வாங்க மாட்டாங்க. சரி, இது வந்து யாருக்கெல்லாம் இது வந்து ரொம்ப பயன்படும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குடும்ப பிரச்சனைகளில் பெண்களுக்குங்க, ரொம்ப முக்கியமாக பெண்களுக்கு, வயதானவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, நலிவடைந்தோருக்கு, இவங்க எல்லாரும் வந்து இந்த சட்ட உதவி மையத்தை நாடலாம். எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட முதன்மை நீதிபதி அவர்களை தலைமையாக கொண்டு, சார்பு நீதிபதி அவர்களை வந்து செயலாளராக கொண்டு இந்த ஒரு ஆணையம் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. சட்ட உதவி மையம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயும் இந்த மையம் வந்து இருக்கு. நம்ம இங்கே போய் கேட்டாலே வந்து சொல்லுவாங்க, இலவச சட்ட உதவி மையம் எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதை பற்றின முழு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட டோல் ஃப்ரீ நம்பர் ஒன்று இருக்குது, அதை நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். சரிங்களா? சரி, இதை யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லலாம் தெரியுமா? பெண்கள் பயன்படுத்தலாம், வயதானவர்கள், குழந்தைகள். பெண்கள் எந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குடும்ப வன்முறைகளில், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள சண்டை, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குது தெரியுங்களா? கணவர் இறந்துட்டாங்க, குடும்பத்தார் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து சொத்து கொடுக்க மாட்டேன்றாங்க, தங்க விட மாட்டேன்றாங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள். அப்புறம் வந்து குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனை, அது போக முதியவர்கள், வயதானவர்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, அதுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த சட்ட உதவி மையத்தை வந்து நாடலாம். ஏதாவது ஃபீஸ் கேட்பாங்களா அப்படின்னு கேட்டால் ஃபீஸே கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட்டு இப்போ ஒரு கேஸ் வருது அப்படின்னு சொன்னால், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கேஸ் வருது அப்படின்னா அவங்கள ஃபர்ஸ்ட்டு கூப்பிட்டு சமரசம் பேசுவாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து காம்ப்ரமைஸ், கவுன்சிலிங் கொடுத்து காம்ப்ரமைஸ்லாம் பண்ணி பார்ப்பாங்க. அதில் வந்து அவங்க காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா ஓகே. அப்படி இல்லை, அந்த அவங்க வந்து விவாகரத்து தான் கேட்குறாங்க அந்த பெண் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு அந்த கேஸை வந்து வாதாடுறதுக்கு ஒரு வக்கீலை அரசே வந்து நியமித்து கொடுக்குங்க. அதுக்கு வந்து அந்த பெண் வந்து எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவை கிடையாது. அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அந்த வக்கீல் அந்த கேஸை ஃபுல்லாக வாதாடி கொடுப்பாங்க இலவசமாகவே அப்படின்ற அதுவும் நம்ம இதை பண்ணிக்கலாம். சரி, இது போக வேற என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, முதியவர்களுக்கு என்ன மாதிரியான உதவிகளோ அதுவும் நம்ம செஞ்சுக்கலாம். குழந்தைகளுக்கும் நம்ம வந்து ஏதாவது குழந்தைங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் எதுவும் இல்லை, பர்த் சர்டிஃபிகேட் வாங்க முடியலை, வேற எதுவும் சர்டிஃபிகேட்லாம் குழந்தைங்களுக்கு வாங்க முடியலை அப்படின்ற பட்சத்தில் அதையும் நம்ம வந்து நம்ம இந்த இலவச சட்ட உதவி மையம் மூலமாக நம்ம வந்து அணுகலாம். நம்மளால பணம் கொடுத்து நம்மளால எந்த கேஸும் வாதாட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறோம், நலிவடைந்து இருக்கோம், இந்த கேஸை வந்து நம்ம இவங்ககிட்ட கொண்டு போனோம் அப்படின்னா இவங்கனால நமக்கு உதவி கிடைக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இந்த இலவச சட்ட உதவி மையத்தை வந்து நாடலாம். சரி, இங்கே வந்து உங்களுக்கு இருக்கிற இடம் தெரியல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இதுக்கான ஒரு நம்பர், டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. 15100, 15100. இதை சிம்பிளாக வந்து 15100 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நம்பரை நம்ம தொடர்பு கொண்டோம் அப்படின்னா, தொடர்பு கொண்டு உங்களோட பிரச்சனைகள் என்னவோ சொன்னீங்க அப்படின்னா, அவங்க ஒரு இடத்துக்கு வர, அவங்களோட மையத்துக்கு வர சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு நம்ம கேஸ் டீட்டெயிலை ஃபுல்லாக ஃபுல்லாக தெளிவாக சொன்னோம்னா நமக்கான உதவியை இலவசமாகவே பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது இதோட டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது, வேறு யாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம MK awareness சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.